அதிமுகவாக மாற வேண்டும், எம்ஜிஆராக மாற வேண்டும் என்று விஜய் முயற்சி செய்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வழிநடத்துகிற அந்த போக்கு ராகுல் காந்தியை நமக்கு நினைவுபடுத்துகிறது. மன்மோகன் சிங்குக்கு பிறகு ராகுல் காந்தி பொறுப்பெடுத்தவுடன் ஒவ்வொரு மாநில வாரியாக வலிமை மிக்க தலைவர்களை கட்சியிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு, பலகீனப்படுத்திவிட்டு அவர்கள் மாற்று கட்சிகளுக்கோ அல்லது தனி கட்சிகளோ என்று அனுப்பி வைத்தார். அதனுடைய விளைவு என்னாச்சு? பாரம்பரியமாக சுதந்திரம் பெற்றதிலிருந்து 47லிருந்து இந்தியாவை ஆண்ட கட்சி 2014க்கு பிறகு இனி எப்படி ஆட்சியை பிடிக்க போகிறது என்று ஒரு மாநில கட்சியை விட அகில இந்திய அளவில் சுருங்கி இருக்கிறாங்க. அப்போ அது ஏன், அதுக்கு என்ன காரணம்? ஒவ்வொரு மாநிலமாக தலைவர்கள் ஓரங்கட்டப்பட்டார்கள், ஒதுக்கப்பட்டார்கள், கட்சி பலகீனப்படுத்தப்பட்டது. இதே போலதான் நீக்கம், கருத்து வேறுபாடுகள், அதனுடைய முடிவு காங்கிரஸ் இன்றைக்கு கட்டெரும்பானது. அதே போல மாவட்ட வாரியாக, மண்டல வாரியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பயணித்தவர்கள், ஜெயலலிதா அம்மாவோடு பயணித்தவர்கள் என்று புறக்கணிக்கப்படுகிற பொழுது அதிமுகவுக்கு எங்கே காங்கிரஸ் கட்சியை போன்ற ஒரு நிலை நமக்கு வந்துவிடுமோ மாநில அளவில், அதாவது மத்தியில அகில இந்திய அளவில் காங்கிரசுக்கு ஏற்பட்ட நிலை தமிழகத்தில் அதிமுகவுக்கு ஏற்பட்டு விடுமா என்கிற ஒரு பயம் அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கு.